கிட்டத்தட்ட ஒரு கண் கலங்கின நிலையை பார்க்கக்கூடிய மாதிரி. sumanthiran அவர்கள்ட்ட கேட்ட பொழுது கூட அவர் சொல்றார், கட்சி என்ன முடிவெடுக்குதோ அதற்கு நான் தலை. முதலமைச்சர், தமிழரசு கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ற கேள்வியில் நாங்கள் ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக கதைத்திருக்கின்றோம், வெளியில இந்த ஆட்கள் எடுக்க மாட்டோம் என்று, அதால தான் எடுக்கவில்லை என்று சொல்றதுக்கான ஒரு முன்னேற்ற சேவைக்கான மரியாதை அவருடைய குரல்ல தொனித்தது என்றான். முதலாவதாக பேசுகின்ற பொழுது archchuna Ramanathan அவர்கள் பேசுகின்றார், வந்தால் தான் முதலமைச்சர் வேட்பாளராக போடுவேன். muspaththipolitics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில சில விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய்க்கிறோம். அதில் குறிப்பாக இந்த நீதிபதி, முன்னை நாள் நீதிபதி ilancheliyan அவர்கள் பிரித்தானியாவில் நடந்த நிகழ்வு ஒன்றில் உருக்கமான ஒரு பதிவை இட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு கண் கலங்கின நிலையை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கான அவருடைய அந்த ஏக்கம் அந்த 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 குறிப்பிட்ட நிகழ்வில் கதைக்கின்ற பொழுது இருந்தது. அவர் பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்றார். இந்த பதவி உயர்வு வழங்குவது தொடர்பாக ஏற்கனவே இது தொடர்பாக இந்த அரசாங்கம் மேல ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுல அவர் பேசுகின்ற பொழுது தன் தான் நடந்த விடயங்களை பகிர்ந்து கொள்றார். கிட்டத்தட்ட அறுபத்தி ஓரு வயதுக்கு அறுபத்தொரு வயதிற்கு உள்ளதான் இந்த பதவி உயர்வுகள் வழங்கப்பட வேண்டும். தானே அந்த பதவி உயர்வுகள் வழங்கப்படாது. அதுல இவருக்கு ilancheliyan அவர்களுக்கு அறுபத்தொரு வயது முடிவதற்கு எட்டு நாட்கள் இருக்கின்ற பொழுது இந்த வெற்றிடம் பெறுகின்றது. அப்ப அவருக்கான வாய்ப்பும் இருக்கிறது, வெற்றிடமும் இருக்கின்றது. ஆனால் அந்த நேரத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெளிநாடு செல்கின்றார், சீனாவுக்கு போகின்றார். அப்ப போனதால இந்த பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்கிறது, வெற்றிடம் இருக்கின்றது. ஆனால் பதவி உயர்வு வழங்குவதற்கான சாத்தியப்பாடுகள் அங்கே இல்லாமல் இருக்கு. பிறகு ஜனாதிபதி வருகின்ற பொழுது அதற்கு அடுத்த நாள் அவருக்கு அறுபத்தி ஒரு வயது பூர்த்தி ஆகின்றது. அதால அந்த பதவி உயர்வு தொடர்பான விஷயங்கள் பேசப்படவில்லை என்று பேசுகின்ற பொழுது இந்த இந்த அறுபத்தொரு வயது ஆகின்றது, எனக்கு எட்டு எட்டு நாட்கள் இருக்கின்றது, அங்கே ஜனாதிபதி சீனாவுக்கு போகின்றார், வருகின்ற பொழுது அந்த வாய்ப்பு எனக்கு இல்லாமல் போகின்றது என்கின்ற விடயத்தை சொல்கின்ற பொழுதே அவருடைய குரல் தழுதழுத்து போயிருக்கின்றது. அந்த அளவுக்கு அந்த ஒரு சோகமான நிலைப்பாட்டை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி ஒரு வகையில தான் அவருடைய அந்த அவருடைய அந்த குரல் குரல் ஒரு தொனி இருந்தது. அதற்கு முதல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்ற பிறகு பதவியேற்ற பிறகு இந்த நீதிபதிகள் சங்கத்தில் ஆளுநர் தலைவராக இருக்கின்ற பொழுது பொன்விழா நடக்கின்ற பொழுது அந்த பொன்விழாவுக்கு இவருக்கான ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்படுகின்றது. யாரு? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு இந்த வரவேற்கான வருவதற்கான ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்படுகின்றது. அப்போ அந்த கடிதத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டு வருகின்றார். ஆகவே அப்பவே ஒரு நல்ல மாதிரி தான் இருந்தார். பிரதான காலப்பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேல எந்த ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கல, இந்த அரசாங்கத்தின் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கல. ஆனால் இப்படி ஒரு விடயம் நடந்து விட்டதே என்கின்ற தன்னுடைய ஏக்கத்தை தெரிவித்திருந்தார். சொல்கின்ற பொழுது கூட இதுல யாரிலையுமே பிழை இல்லை, ஜனாதிபதி மேலையும் எந்த பிழையும் இல்லை என்கிற விடயத்தை தான் யார் சொல்றார் என்றால் முன்னை நாள் நீதிபதி ilancheliyan அவர்கள் சொல்கிறார். ஆகவே இந்த விடயம் ஒரு மிக ஊடகங்கள் எல்லாம் இந்த இது வந்த பிறகு ilancheliyan மீதான ஒரு அனுதாபம் ஒன்று அனைவருக்குமே வருகின்றது. அதில் பேசுகின்ற பொழுது அவருடைய ஒரு விஷயத்தை சொல்றேன், நான் சட்டத்துக்கு மட்டும்தான் அடிபணிந்தேன், பிறகும் இதற்கான வேலைகளை செய்திருக்க முடியும். இந்த இந்த விடயம் தொடர்பாக பிறகும் அடுத்த கட்ட காய் நகரத்தில் செய்திருக்க முடியும், அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொண்டிருக்க முடியும். ஆனால் யாருமே அதை செய்யலை. நான் யாருக்கும் பின்னாலேயும் இது தொடர்பாக விஷயங்கள், இது தொடர்பான விடயம் தொடர்பாக யாருக்கும் பின்னாலேயும் போயில்லை. நான் சட்டத்துக்கு இருந்த காலத்தில் சட்டத்திற்கு மட்டும்தான் நான் பயந்திருந்தேனே தவிர வேறு எதுக்குமே நான் பயந்ததில்லை என்ற விஷயத்தை அவர் சொல்றார். சரி, இது உண்மையிலேயே இப்போ ஊடகங்கள்லையும் சமூக வலைத்தளங்கள்லையும் வெளிவந்த பிறகு ஒரு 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 நீதிபதி ilancheliyan, முன்னைநாள் நீதிபதி ilancheliyan அவர்கள் மீதான ஒரு அனுபவ அனுதாபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த விஷயத்தை அவர் சொல்கின்ற பொழுது அப்படி பதவியோடு கிடைத்திருந்தால் நான்கு வருடங்கள், இரண்டு வருடம் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உட்பட நான்கு வருடங்கள் என்னுடைய கடமையை ஆற்றியிருப்பேன் என்ற விஷயத்தை அவர் மேலும் நான்கு வருடங்கள் தன்னுடைய கடமையை ஆற்றியிருப்பேன் என்ற விஷயத்தை அவர் சொல்றார். கிட்டத்தட்ட அவர் பேசுகின்ற பொழுது ஒரு தொழிலுக்கான மரியாதை அல்லது ஒரு சேவைக்கான மரியாதை அவருடைய குரல்ல தொனித்தது என்றான் உண்மையான விஷயம். வேண்டாம், ilancheliyan சம்பந்தமான விமர்சனங்களும் பல இடங்களிலேயே மேற்கொள்ளப்பட்டது. அவருடைய பழைய விடயங்கள் சம்பந்தமாக அது அது வேறு விடயம். அவர் சம்பந்தமான நல்ல எண்ணமும் பலருக்கு இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கின்ற பொழுது இந்த விஷயம் அவருடைய சேவை அல்லது தொழில் மேலே இருந்த மரியாதையையும் அவர் தொடர்ந்து அந்த தொழில் ஒரு நாலு வருடம் நான் இறுக பற்றியிருப்பேன் என்ற அந்த விடயத்தையும் தான் தெரிவிக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க தேர்தல் அரசியலுக்கு வந்தால் மாநசபை தேர்தலில் ilancheliyan அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நின்றால் அவருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது, அவர் முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்கின்ற விடயம் பலராலையும் பேசப்படுகின்றது. குறிப்பாக இந்த விடயத்தை முதலாவதாக பேசுகின்ற பொழுது archchuna ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற வந்தால் தான் முதலமைச்சர் வேட்பாளராக போடுவேன், முதலமைச்சர் வேட்பாளர் அது அந்த அளவுக்கு வருவதற்குரிய சாத்தியப்பாடுகள் இல்லை. அதே மாதிரி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்கின்ற பொழுதும் எங்களுடைய கட்சி சார்ந்தவர் பயணிக்கின்ற பொழுது நாங்கள் அந்த விடயத்தை செய்வோம், ஆனால் அவர் வருவதற்கான சாத்தியங்கள் இல்லை என்றதை அவர் சொல்றார். அப்ப இங்க தமிழரசு கட்சி என்ன சொல்லுது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இது சம்பந்தமான விமர்சனங்கள் பல இடங்கள்லையும் பேசப்பட்டிருந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அப்ப தமிழரசு கட்சி என்ன செய்ய போன்றது? அப்ப ஏற்கனவே இந்த யார் சி வி கே சிவஞானம் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு ஒரு ஊடக சந்திப்பில் பேசுகின்ற பொழுது இந்த முதலமைச்சர் வேட்பாளர் சம்பந்தமான விடயத்தில் ஒரு விடயத்தை சொல்ற, கட்சிக்கு வெளியில இருந்து நாங்கள் ஆட்களை எடுக்க மாட்டோம், ஆட்களை எடுக்க மாட்டோம்னா வேட்பாளர் யாரையுமே இறக்குமதி செய்ய மாட்டோம். நாங்கள் கட்சிக்கு உள்ளேயே எங்கள்கிட்ட நிறைய பேர் இருக்கின்றார், கட்சிக்காக வேலை செய்தவர்கள் இருக்கின்றார். கட்சிக்கு உள்ளே என்கின்ற பொழுது கட்சியில இருக்கணும் என்ற அவசியம் இல்லை, கட்சிக்காக வேலை செய்தவரை கூட நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக ஆக்குவதற்குரிய சாத்தியங்கள் இருக்கின்றது. இப்ப நாங்கள் வெளியில இருந்து ஆட்கள் எடுக்க மாட்டோம் என்ற விடயத்தை அவர் தெளிவுபட சொல்லியிருந்தார். அப்ப இதுக்கான காரணம் என்னவா இருக்கக்கூடும் என்ற கேள்வி எழுகின்றது. சரி, இது பாருங்க, இந்த விடயத்தை பார்க்கறது முதல் இன்னொரு விஷயத்தை பார்ப்போம். sumanthiran அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக வருவதற்குரிய சாத்தியங்கள் அதிகமாக இருக்கு. தமிழரசு கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக வருவதற்குரிய சாத்தியங்கள் அதிகமாக இருக்கின்றது என்ற விடயத்துல sumanthiran அவர்கள்ட்ட கேட்ட பொழுது கூட அவர் சொல்றார், கட்சி என்ன முடிவெடுக்குதோ அதற்கு நான் தலைப்படுவேன், அதற்கு நான் உடன்படுவேன். கட்சி என்ன முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னா நான் முதலமைச்சர் வேட்பாளர் நிற்கிறதுக்கு தயார். கட்சி யாரை முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாரோ அவர்களை நான் ஏற்றுக்கொள்றதுக்கு தயார். அப்ப இப்ப இருக்கிற விமர்சனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த முதலமைச்சர் வேட்பாளர்ன்றதை தவிர்த்து தமிழரசு கட்சி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அல்லது அல்லது யார் இந்த தமிழரசு கட்சி இயக்குன்ற விமர்சனம் மற்றாக்களால் முன்வைக்கப்படுது என்றால் sumanthiran மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. சுமந்திரனுடைய தன்னிச்சையான செயல்பாடுகள்னால தான் இந்த கட்சி இயங்குது என்ற விமர்சனம் sumanthiran மேல முன்வைக்கப்படுகின்றது. இப்ப அது உண்மையோ பொய்யோன்றது வேற விஷயம். ஆனால் இந்த விமர்சனம் மேற்கொள்ளப்படுகின்ற இடத்தை அப்ப sumanthiran சொல்கின்ற ஆள் தான் முதலமைச்சர் வேட்பாளரோ என்ற கேள்வி எழுகிறது. sumanthiran தன்னைத்தானே முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லணும் என்ற கட்சிக்குள்ள கதை கதைத்திருந்தால் அந்த விடயங்கள்லாம் வெளியில வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. சி வி கே சிவஞானம் மற்றும் கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம், sanakiyan அவர்கள் மற்றும் யாரு sumanthiran அவர்கள் எல்லாம் ஒரு அணியினராகவும் sritharan அவர்களோட அணியின ஒரு அணியினராகவும் இருக்கிறது வழமையான விடயம். அப்ப இதுல பேசுகின்ற பொழுது ஏற்கனவே ஒரு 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 சந்தர்ப்பத்தில் பேசிக்க sritharan அவர்கள் இந்த மாநசபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக வந்து அவருடைய பதவியை திறக்கின்ற பட்சத்தில் அந்த இடத்துக்கு நான் பாராளுமன்ற உறுப்பினராக வருவேன் என்று கூட ஒரு இடத்துல sumanthiran அவர்கள் பேசியிருக்கார். வருவேன் என்று உறுதிப்பட சொல்லல, இப்படி நடந்தால் அந்த விடயம் நடந்தால் வரலாம் என்கிற விஷயத்தை யார் சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா sumanthiran அவர்கள் சொல்லியிருந்தார். அதை உடனடியாக யார் மறுத்திருந்தார்? sritharan அவர்கள் அதற்கான மறுப்பு கருத்தையும் தெரிவித்திருந்தார். அப்படியான சந்தர்ப்பங்கள் இல்லை என்ற பொருள்பட பேசியிருந்தார். இது அவர்களுடைய உட்கட்சி மோதலை காட்டுவதாக அமையலாம், அது வேறு விடயம். அப்ப இப்படியான சில விஷயங்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில இப்ப முதலமைச்சர் தமிழரசு கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ற கேள்வி எழுது, அது சுமந்திரனாக பெரும்பாலும் சுமந்திரனாக இருக்கலாம் என்ற விடய பொருளை அவர்கள் பேசிக் கொள்கின்றார்கள். சரி, இது இவ்வாறு கேட்க சி வி கே சிவஞானம், தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் வெளியிலிருந்து ஆட்கள் எடுக்க மாட்டோம் என்று சொன்னதற்கான காரணம் ilancheliyan அவர்கள் வருவதற்கான சாத்தியக்கூறு காணப்பட்டால், ilancheliyan அவர்கள் அப்படி அவர் சந்தர்ப்பம் இல்லையே தான் பலருடைய விமர்சனமாக இருக்கின்றது. அப்படி காண சாத்தியக்கூறு காணப்பட்டால் நாங்கள் ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக கதைத்திருக்கின்றோம், வெளியில இந்த ஆட்கள் எடுக்க மாட்டோம் என்று, அதால தான் எடுக்கவில்லை என்று சொல்றதுக்கான ஒரு முன்னேற்பாடோ என்ற கேள்வியும் எழுகின்றது. ஆக ஏதோ ஒரு வகையில தங்களை இது இந்த விஷயம் நடக்காதுன்றதான் பெரும்பாலான ஒரு கருத்து. ஆனால் ஏதோ ஒரு வகையில இந்த விடயத்துக்கான காப்பை ஏற்கனவே போட்டுக்கொள்கின்றார்களோ, அதற்காக தான் இந்த விஷயம் பேசப்பட்டதோ என்ற விமர்சனமும் சமூக ஊடகங்களை அண்மையில் கூட ஒரு சமூக ஊடக பதிவில் பார்த்திருந்தேன். அதுவும் ஒரு பிரபல ஊடகம் ஒன்றிலையும் இது சம்பந்தமாக அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் அளவலாகப்பட்டிருந்தது. ஆகவே இதற்கான ஒரு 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 படிநிலைக்காண்டி தான் அவர்கள் இந்த விஷயத்தை பேசுகின்றார்களோ என்ற கருத்தும் நிலவிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆக எது எவ்வாறாக இருந்தாலும் கூட அரசியல்ல ilancheliyan அவர்கள் பயணிப்பார்களாக இருந்தால், நேரடி கட்சி அரசியலாக அவர் அரசியல் ilancheliyan பயணிப்பார்களாக இருந்தால், ஏன் நேரடி கட்சி அரசியல்னு சொல்றேன்னா எல்லாருமே அரசியல் பிராணி தான், எல்லாருமே இந்த அரசியலுக்குள்ள ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் தான் என்ற வகையில நேரடி கட்சி அரசியல் அல்லது நேரடி அரசியல் இவர் பயணிப்பார்களாக இருந்தால் இவருக்கான ஆதரவு அதிகமாக இருக்கின்றது ஒரு பக்கம் இருக்கின்றது. ஆக இனி வரும் காலங்களில் இவர் பயணித்தால் யாரோட சேர்ந்து பயணிப்பார் அல்லது சுயேட்சையா நிற்க போகிறாரா என்ற கேள்வி எழுகின்றது, அல்லது பயணிப்பாரா என்ற கேள்வி கூட எழுந்திருக்கின்றது. ஆக இதற்கான பதிலை ilancheliyan அவர்கள் நேரடியாக இதற்கான பதிலை வழங்குவாரா, வழங்கினால் ஒரு தெளிவுபடுத்தல் ஒன்று இருக்கும் என்றுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இப்படியான பல விடயங்களோட இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.